ஓம் அடர்த்தி இலா கிரகமே போற்றி ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி ஓம் அன்னதான பிரியனே போற்றி ஓம் அசுப கிரகமே போற்றி ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி ஓம் ஆயுட்காரகனே போற்றி ஓம் ஆதியூரில் அருள்பவனே போற்றி ஓம் ஆணவமழிப்பவனே போற்றி ஓம் இருவாகனனே போற்றி ஓம் இழைத்த தேகனே போற்றி ஓம் இரும்பு தேரனே போற்றி ஓம் இரும்பு உலோகனே போற்றி ஓம் ஈகிலானே போற்றி ஓம் ஈசுவரனானவனே போற்றி ஓம் உக்கிரனே போற்றி ஓம் உத்திரட்டாதி நாதனே போற்றி ஓம் உபகிரக முலானே போற்றி ஓம் எமன் அதிதேவதையனே போற்றி ஓம் எல் விரும்பியே போற்றி ஓம் எவர்க்கும் அஞ்சானே போற்றி ஓம் என்பரித் தேரனே போற்றி ஓம் ஏழாம் கிரகனே போற்றி ஓம் கரு மெய்யனே போற்றி ஓம் கலி புருஷனே போற்றி ஓம் கழுகு வாகனனே போற்றி ஓம் கருங்கு மலரனே போற்றி ஓம் கரிய ஆடையனே போற்றி ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி ஓம் கருங்கொடியனே போற்றி ஓம் கருநிறக் குடையனே போற்றி ஓம் கண்ணொன்றிலானே போற்றி ஓம் காகமேறியவனே போற்றி ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி ஓம் காரியே போற்றி ஓம் காற்றுக் கிரகமே போற்றி ஓம் குளிர்கோளே போற்றி ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி ஓம் குச்சனூர் தேவனே போற்றி ஓம் குளிகன் தந்தையே போற்றி ஓம் குருவடிவனே போற்றி ஓம் கொல்லிக்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் கைப்புச்சுவையனே போற்றி ஓம் சடையனே போற்றி ஓம் சமரிலானே போற்றி ஓம் சனி விரத பிரியனே போற்றி ஓம் சனிவார நாயகனே போற்றி ஓம் சாயை புத்திரனே போற்றி ஓம் சேயே போற்றி ஓம் சூரனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் சூரிய சத்ருவே போற்றி ஓம் சுக்ர நண்பனே போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவபக்கற்கடியானே போற்றி ஓம் சீற்றனே போற்றி ஓம் செயலரச் சேப்பவனே போற்றி ஓம் தமோகண்ணனே போற்றி ஓம் தண்டாயுதனே போற்றி ஓம் தசரதனுக்கருளியவனே போற்றி ஓம் தனிக்கோயிலுலானே போற்றி ஓம் தீப பிரியனே போற்றி ஓம் திருநள்ளாற்று தேவனே போற்றி ஓம் துளாராசி இழுச்சனே போற்றி ஓம் துயரளித்தருள்வோனே போற்றி ஓம் தைரியனே போற்றி ஓம் தொலை கிரகமே போற்றி ஓம் நம்பிக்கிறங்கியவனே போற்றி ஓம் நலனை சோதித்தவனே போற்றி ஓம் நீலவண்ண பிரியனே போற்றி ஓம் நீண்ட காலச் சுழலோனே போற்றி ஓம் பத்தொன்பது ஆண்டு பவனே போற்றி ஓம் பயங்கரனே போற்றி ஓம் பக்கச் சுழலோனே போற்றி ஓம் பத்மபீடனே போற்றி ஓம் பத்திரை சோதரனே போற்றி ஓம் பிணிமுகனே போற்றி ஓம் பிரபலனே போற்றி ஓம் பீடிப்பவனே போற்றி ஓம் பிரஜாபதி பிரத்யதி தேவதையனே போற்றி ஓம் புஷ்பப்பிரியனே போற்றி ஓம் புதன்மித்ரனே போற்றி ஓம் பூசத் ததிபதியே போற்றி ஓம் பேதமிலானே போற்றி ஓம் பைய நடப்பவனே போற்றி ஓம் போற்றப்படுபவனே போற்றி ஓம் மகரத்தாழ்பவனே போற்றி ஓம் மாங்கல்ய காரகனே போற்றி ஓம் மதிப்பகையே போற்றி ஓம் மனு சோதரனே போற்றி ஓம் முடவனே போற்றி ஓம் முதுமுகனே போற்றி ஓம் மும்முறை பீடிப்பவனே போற்றி ஓம் மூபத்தாண்டில் சுற்றுபவனே போற்றி ஓம் மேல் திசையனே போற்றி ஓம் மேற்கு நோக்கனே போற்றி ஓம் யமனை சோதரனே போற்றி ஓம் யம்மனுடன் பிறந்தோனே போற்றி ஓம் வன்னி சமித்தனே போற்றி ஓம் வலிப்பு தீர்ப்பவனே போற்றி ஓம் வக்கரிப்பவனே போற்றி ஓம் வலை மூன்றுலானே போற்றி ஓம் வில்லேந்தியவனே போற்றி ஓம் வில்வப்பிரியனே போற்றி ஓம் சிரம் பீஜ மந்திரனே போற்றி ஓம் சனீஸ்வரனே போற்றி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியே நின் திருவடிகளே சரணம்